சூப்பர் ஸ்டாரோட Coolie படத்தோட ரிலீஸ் தேதியை சொல்லிட்டாங்க. ஆகஸ்ட் பதினான்காம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ண மூவி டீம் முடிவு பண்ணிருக்காங்க. அதே தேதியில தான் HrithikRoshan, ஜூனியர் NTR நடிக்கிற War டூ படமும் ரிலீஸ் ஆக போகுது. இது நடந்தா இந்திய சினிமாவுல பெரிய கிளாஸா இது மாறும். இந்த ரெண்டு படத்துல எந்த படம் அதிக கலெக்ஷன் பண்ணுன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. LuckyBhaskar டைரக்டர் வெங்கட் அட்லூரி டைரக்ஷன்ல Suriya அவரோட அடுத்த படத்துல நடிக்க போறதா நியூஸ் வந்திருக்கு. MamithaBaiju ஃபீமேல் லீட் ரோல்ல நடிக்க போறாங்க. இந்த படம் ஒரு லவ் ஸ்டோரியா இருக்கலாம். படத்தோட ஷூட்டிங்கை ஜூன்ல ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அட்லியோட அடுத்த ப்ராஜெக்ட் AlluArjun கூட பண்ண போறதா ஒரு ரூமர் வந்துச்சு. இப்போ அது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Atlee ஜவான்ல ஆயிரம் கோடி டைரக்டரா மாறிட்டாரு. அல்லு அர்ஜுனும் புஷ்பால ஆயிரம் கோடி கலெக்ஷன் பண்ணிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்றதால அதிக எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஆபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எப்ப வருதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Dhanush ஓட IdliKadai படத்தோட ரிலீஸ் தேதியை சொல்லிட்டாங்க. ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகவிருந்த படம் இப்போ அக்டோபர் முதலாம் தேதிக்கு போஸ்ட்பாண்ட் ஆகிடுச்சு. அடுத்ததா Dhanush ஓட குபேரா மூவி ஜூன் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கடுத்ததா இப்போ IdliKadai அக்டோபர் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகுது. நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி TeraIsKmein ரிலீஸ் ஆக போகுது. Dhanush க்கு இந்த வருஷம் மூணு படம் ரிலீஸ் ஆகுது. நீங்க எந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஹோசிமின் டைரக்ஷன்ல சிவா, பிரியா ஆனந்த், யோகி பாபு நடிச்சிருக்கிற படம் தான் Sumo. இந்த படத்தை இப்போ ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ண போறதா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது மாதிரி வேற என்ன படத்தோட அப்டேட் வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.